ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். நம்ம வந்து சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த கோயில் பாண்டிச்சேரியில் இருக்க சனி பகவான் கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா இதுலேயும் வந்து முனிவர்லாம் அப்போ பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டம் இல்லைங்களா? பாருங்கள், இதில் வந்து பாருங்கள், இந்த தட்சிணாமூர்த்தி இருக்கார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல்லாம் நிறைவேறிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் இந்த கோயில் கட்டியிருப்பாங்க போல். நாங்கள் வந்திருக்கோம். நீங்களும் உங்களுக்கும் ஒரு இந்த பக்கம் வந்து பாண்டிச்சேரி வழியாக தான் போகணும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா வாங்க, இந்த பக்கம் வந்து கோயிலை வந்து பாருங்கள். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து பிள்ளையார் நல்லா பெரிய உருவம் கும்பந்தாளிச்சு, அவருக்கு ஆப்போசிட்டு வந்து சனி பகவான் எவ்வளோ வளர்த்தியாக இருக்கார் பார்த்தீங்களா? எல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும் இல்லைங்களா? நல்லா பெரிய அடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் காயின்லாம் போட்டிருக்காங்க. அவரோட பாதம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பாதம்லாம் வச்சு சாமி கும்பிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பெரிய விஷயமே இதுதாங்க. ராசி, அந்தந்த ராசி ரிஷபம்னா அந்த அந்த இதுக்கு என்ன மாடா, அதே மாதிரி அதுக்கு நேராக என்ன சனி பகவான், நமக்கு என்ன சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு கோயில்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய கோயில். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இதில் பெரிய விஷயம் பாருங்கள், பிள்ளையார் எதிர்த்தாப்புல சனி பகவான்.